திருச்சிற்றம்பலம்.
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 சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயர்த்துணை.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் நம்ம 12 திருமுறைகளையும் பாடிக்கிட்டு வரோம். இந்த 12 திருமுறையில் இன்னைக்கு மறுபடியும் திரு ஞானசம்பந்தருடைய 1, 2, 3 திருமுறை, 3 திருமுறையில் மூன்றாம் திருமுறையை பார்க்குறோம். இது திரு ஞானசம்பந்தர் தேவாரம், திருக்குறுகாவூர் வெள்ளடை அந்த தலத்தில் பாடியிருக்காரு. இவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. 6 பாடல்கள் தான் கிடச்சிருக்கு. மீதி பாடல் 5 பாடல் கிடைக்கவே இல்லை, 11 வரையும் கிடைக்கவே இல்லை. இந்த 6 பாடலை இன்றைக்கி பாட போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். உங்களுடைய அன்பும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் இன்னும் பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் மென்மேலும் உங்களுடைய ஆதரவு கிடைக்கணும்னு இருகரம் கூப்பி வேண்டிக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திரு ஞானசம்பந்தர் தேவாரம், திருக்குறுகாவூர் வெள்ளடை, பண் அந்தாளிகுறிஞ்சி, பதிகை எண் 124.
பதிகை எண் 124.
இந்த பாடலை பண்ணுன்னு சொல்ல தான் எனக்கு தெரியும், பண்ணில் பாட தெரியாது. நாமளும் தேவாரம் திருவாசகம்லாம் பாடணும், படிக்கணும். வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த திருக்குறுகாவூர் வெள்ளடையில் இவர் ஞானசம்பந்தர் காலத்துக்கு அப்புறம்தான் நம்ம சுந்தரர். சுந்தரர் போய்கிட்டு இருப்பார். போய்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வழி நெடுக்க கண்ணுக்கு அதை இருட்டிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு பசியோடு இருப்பார்.
பசி பசி தாகம்
சுந்தரர் பசியோடு வராருன்ற காரணத்துக்காக இந்த திருக்குறுகாவூரில் கட்டு சாதம் கட்டி கட்டமுது கட்டின்னு வந்து தண்ணீர் பந்தல் வச்சுன்னு உட்காந்துருப்பார் நம்ம சிவபெருமான்.
தண்ணீர் பந்தல் குறுக்கு வெள்ளடை
பாருங்க, ஞானசம்பந்தருக்கு எதையுமே கேட்காத கொடுத்தவர் அது மாதிரி நண்பர், அவர் நண்பர்னு சொல்லுவார் சிவபெருமான் சுந்தரர். சுந்தரருக்காக திருக்குறுகாவூர் வெள்ளடையில் சாப்பாடு கட்டின்னு வந்து உட்கார்ந்தார்.
தண்ணி பந்தல்
அந்த தண்ணீர் பந்தலில் சுந்தரர் போய் கண்ணகாதெல்லாம் இட்டி சேருக்கிறோம் கொடுங்கன்னு தண்ணி கொடுத்து அவருடைய தாகத்தையும் தீர்த்து பசி தீர்த்து அப்படியே அப்படி சாஞ்சு கண்ணை அசந்துட்டாராம். கண்ணை திறந்து பார்த்தா சோத்து கடையும் இல்லை, எதுவும் இல்லை. இறைவா எனக்காக நீ தான் வந்தியா, எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாடுவார். அந்த மாதிரி இந்த திருக்குறுகாவூர் வெள்ளடை சிவபெருமானை நம்ம பாடினோம்னா நம்மளுடைய
தளத்தில் பசி எல்லாம்
பசின்ற பேருக்கு இடமே இருக்காது. எந்நேரமும் நம்ம வீட்டில் அரிசி உப்பு மிளகா புளி எந்நேரம் நிறைஞ்சிருக்கும்.
அண்ணா
ஏன்னா அவருக்கு வரப்போகிறாரு, அவருக்கு பசியோடு வராருன்னு கட்டமுது கட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தார். நாம் மதியம் சாப்பிட்ணும், நம்மளுடைய அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கணும்னு என் பெருமானுக்கு தெரியாதா? அடியார்களுக்காக அடியார்களே நம்மளுக்கு செய்துட்டு இருக்காங்களே, அடியார்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு சுந்தரரை வச்சு திருத்தொண்டர் தொகை பாடினவர். அந்த மாதிரியான அந்த ஊரில் சுந்தரருக்கு முன்னாடி நம்ம ஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்காரு.
பாடி
ஞானசம்பந்தர் தான் முருகர், முருகர் தான் ஞானசம்பந்தர்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். நான் சொல்லலை, அவர் சொல்ல போய் தான் எனக்கே தெரியுது பாருங்க. அதனால தான் எங்கள் அப்பா என்ன திருப்புகழ் பாட சொன்னார். நீ முருகர் பாட மாட்டேன்றிய, போய் படிடி, போய் படிச்சினா தாண்டி உனக்கு புத்தி வரும், போய் படிடி, நான் தாண்டி அது அப்படின்னுட்டு எனக்கு உணர்த்தினார்.
இதெல்லாம்
இதெல்லாம் பாருங்க, தெய்வத்தினுடைய அதுதான் நம்மளை உணர்த்துறது தான் நம்மளுடைய தெய்வம் நம்மளை வழி நடத்துகிறாருன்னு அர்த்தம்.
தேவை
எப்படின்னா வந்து கொம்பு எடுத்து வந்து வச்சு விரட்டுவாரா? இல்லை, இன்னொருத்தர் மூலம் நம்மளுக்கு அதையெல்லாம் சுட்டி காட்டுவார்.
இல்லை.
நம்ம அதை நல்ல அறிவு கொண்டு நம்ம அதை கவனிச்சுக்கிட்டோம்னா பொழைச்சிக்கிட்டோம், இல்லைன்னா போக வேண்டியது தான். அதே பாருங்க, என்னைய முருகர் போய் திருப்புகழை பாடுன்னு சிவபெருமான் சொன்னார். முருகரை பாடு அப்படின்னு. முருகரை ஏன் பாடணும்னு நினச்சி பாட ஆரம்பித்த பிறகு ஞான சம்பந்த பெருமான், ஏன்னா ஞான சம்பந்தர் தான் நான் விரும்பி பாடுவேன். நால்வர் தமிழை பாட ஆரம்பித்த உடனே ஞான சம்பந்தர் பாடல் பாடுறது தான் பெரும் கஷ்டம். நான் அப்படி நினச்சி பாட ஆரம்பித்த பிறகு எனக்கு ஞான சம்பந்தருடைய தேவாரம் அப்படி திருக்கடை காப்பு எனக்கு அப்படி பிடிச்சி போச்சு. அதை பாட ஆரம்பித்த பிறகு தான் என் பெருமான் எனக்கு அருள் பாலிச்சார். போய் திருப்புகழ் பாடு, அது யாருன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு. இது இறைவனுடைய திருவருள் தானே. வாங்க இப்போ நாம் இந்த ஞானசம்பந்தர் தேவாரத்தை பாடுவோம். +2லையும் 10த்துலேயும் 10ஆம் வகுப்புலேயும் பிள்ளைங்கள்லாம் நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்க. என்னை எல்லாரும் அம்மா ரொம்ப சந்தோஷம்மா, என் பிள்ளைங்கள்லாம் ப்ளஸ் பண்ணிங்க, நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்கன்னு வந்து வீடு ஏறி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் உள்ளூர்காரங்க, நாங்கள் குரூப்பில் இருப்போம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து வாழ்த்துறாங்க. நீங்கள் ப்ளஸ் பண்ணீங்க, நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்லா எழுதியிருக்காங்க. அதான் சொன்னேன், ஞான சம்பந்தருடைய தேவாரத்தை விடாத படிங்க, பாடுங்க, கேளுங்க. உங்கள் பிள்ளைங்க தானாக படிப்பாங்க, அவங்களுக்கு தானாக அந்த நேரத்துக்கு எழுத வேண்டிய அறிவு ஞானம் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவன் நம்ம ஞான சம்பந்த பெருமான். அம்மான்னு அழுத உடனே அம்மா பொற்கிணத்தில் பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த ஞானத்தை பெற்ற இந்த குழந்தையோட தமிழை நாம் பருக நம்மளுக்கு ஞானம் வரும் இல்லையா? வாங்க. சுண்ண வெந்நீர் அணிமார்பில் தோல் புனைந்து எண்ணரும் பல்கணம் ஏத்த நின்றாடுவார். விண்ணமர் பைம்பொழில் வெள்ளடை மேவிய பெண்ணவர் மேனியம் பிஞ்ஞகனாரே. திரை புல்கு கங்கை திகழ் சடை வைத்து வரை மகளோடு உடன் ஆடுதீர் மல்கு விரை கமழ் தன்பொழில் வெள்ளடை மேவிய அரை மல்கு வாளரவு ஆட்டு உகந்தீரே. அடையலர் தொல்நகர் மூன்றெறி தன்ன நடைமட மங்கையோர் பாகம் நயந்து விடையுகந்து ஏறுதீர் வெள்ளடை மேவிய சடை அமர் வெண்பிறை சங்கரன் நீரே. சடையமர் வெண்பிறை சங்கரன் நீரே. வலம் கிளர் கங்கை மடவரலோடு களம்பட ஆடுதீர் காடரங்காக விளங்கிய தன்பொழில் வெள்ளடை மேவிய இளம்பிறை சேர் சடை எம்பெருமானே. சுரிகுழல் நல்ல துடியிடையோடு பொறி புல்கு காட்டிடை ஆடுதீர் பொங்க விரிதரு பைம்பொழில் வெள்ளடை மேவிய எரிமழு வால்படை எந்தை பிரானே. காவி அம் கண்மடவாளோடும் காட்டை தீ அகல் ஏந்தி நின்று ஆடுதீர் தேன்மலர் மேவிய தன்பொழில் வெள்ளடை மேவிய ஆவினில் ஐந்து கொண்டு ஆட்டுகந்தீரே. ஆவினில் ஐந்து கொண்டு ஆட்டுகந்தீரே. அருமையான பாடல். இன்னும் 5 பாடல் கிடைக்கல. திருஞான சம்பந்தன் வெள்ளடை மேவிய இந்த பாடலெல்லாம் பாடுங்க, நல்லருள் பெறுவீங்க அப்படின்னுட்டு அவர் பாடியிருப்பாரோ என்னவோ, அறிவு கெட்டினதை சொல்கிறேன். அந்த அழகான வரிகள் இல்லை, கிடைக்கல. இந்த பண் அந்தாளி குறிஞ்சியில் அருமையாக பாடியிருக்காரு.
ஐந்தாளுக்கு
சுண்ண வெந்நீர் அணி மார்பில் தோல் புனைந்து, அந்த திருநீரை பூசிக்கிட்டு தோலை அணிஞ்சிக்கிட்டு எண்ணரும் பல்கணம் பல்கணங்கள்லாம் சூழ ஏத்த நின்று ஆடுவார்.
புனைந்து எல்லாரும்
எம்பெருமான் ஆடுற அழக சொல்கிறாரு. விண்ணமர் பைம்பொழில் வெள்ளடை மேவிய பெண்ணமர் மேனி எம் பிஞ்ஞகன் ஆரே. திரை புல்கு கங்கை திகழ் சடை வைத்து வரைமகளோடு உடன் ஆடுதீர் மல்கு விரை கமழ் தன் பொழில் வெள்ளடை மேவிய அரை மல்கு வாளரவு ஆட்டுகந்தீரே.
உடன் நீர் மல்கு தன் மேவிய அரை மல்குவார் வீரே.
எப்படி எங்கள் நம்ம ஞானசம்பந்தர் காட்சி கொடுத்துருக்காரு பாருங்க. அம்மாவோட அப்பாவோட ஆடுறாரு, அம்மா கூட ஆடுறாரு, அந்த அழகை சொல்கிறாரு. இந்த சமணர்களை திட்டுவார், அந்த வரி இல்லை. அந்த ஊரை புகழ்வார், அந்த வரி இல்லை. அருமையான அந்த பசுவோட பாலில் ஐந்தும் இருக்குது, அதை சொல்கிறாரு.
ஐந்து கொண்டு ஆட்டு
ஆவினில் ஐந்து கொண்டு ஆட்டுகந்தீரே. அது எல்லாமே இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அருமையாக அதை சொல்கிறாரு. இதையெல்லாம் பாடுங்க, பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஏன்னா ஞானசம்பந்தருடைய பாடலுக்கு அவ்வளோ பெரிய வல்லமை இருக்குது. ஏன்னா நவக்கோள்களும் என்னை எதுவும் செய்யக்கூடாதுன்னு பாடுறவர், ஆணையிட்டு பாடக்கூடியவர். எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. ஏன்னா அவரோட புள்ள இல்லையா அவர். அது ஞானசம்பந்தர் சொல்கிறாரு, முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர்னு. அதனால தான் அவ்வளோ உரிமையாக கேட்குறாரு. நீங்கள் இதை செஞ்சு ஆகணும், உங்களுடைய அடியார்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது. அப்படி பாடுவார், அருமையாக சொல்லுவார். இது இவர் ஆணையிட்டு பாடக்கூடியவர்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த அந்த பாடலில் பாடுறார் பாருங்க.
பால், தயிர், பால், தயிர், நெய்.
தேனமர் பொழில் கொள் ஆலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமபுரத்து மறைஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை யோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே.
ஆழ்வார் ஆணை.
எப்படி பாருங்க, அந்த 9 கோள்களும் என்னுடைய அடியார்களை ஒன்றும் செய்யக்கூடாது. தேனமர் பொழில் கொள் ஆலை வீளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமபுரத்து மறைஞான முனிவன் மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. அந்த மாதிரி ஆணையிட்டு பாடக்கூடியவர் நம்ம ஞானசம்பந்தர். ஆகையினால அவருடைய பாடல்களை எல்லாம் பாடினோம்னா நவ கோள்களும் அப்படி அஞ்சி நிற்கும். ஏற்கனவே சிவபெருமானை பாடுறவங்கள யாரும் கிட்ட வரமாட்டாங்க. இன்னும் ஞான சம்பந்தரை நம்ம வலுவாக பிடிச்சிக்கிட்டோம்னா ஒரு அடி எட்ட நிற்பாங்க. முருகப்பெருமானும் ஞானசம்பந்தரும், ஞானசம்பந்தராக வந்தது முருகப்பெருமான் தான் அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அந்த முருகப்பெருமானாக வந்தது சிவபெருமான் தான். ஆக மொத்தம் இந்த 3 கோணங்களில் நம்ம சிவபெருமான் இருக்கார். இதையெல்லாம் பாடி நல்ல அருள் பெறுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.